அப்போ கார்த்திக் தம்பி கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு தான் மதுன்னு சொல்லுமா. நாங்கெல்லாம் அப்படிதான்க்கா நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா கார்த்திக் மனசுல அப்படி ஒரு எண்ணம் இல்லைங்கிறது ஏதோ எனக்கு ஓரளவுக்கு தெரியுதுங்கோ. என்னம்மா அமிர்தா சொல்ற? ம் ஆமாங்கோ, அவன் பேசுறதும் பழகுறதும் வச்சு பார்க்கும்போது அவனுக்கு மதுவை பிடிக்கலன்னு தான்க்கா எனக்கு தோணுது. ஐயோ என்னம்மா? ஏக்கோ சாந்தி அக்கா. ம் சொல்லுமா சுமதி. அந்த தம்பிக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்கள தானக்கா கல்யாணம் பண்ணிக்க முடியும். பிடிக்காத ஒருத்தையை நம்ம யாராவது கட்டாயப்படுத்தி பண்ணி வைக்க முடியுமா சொல்லுங்க? நீ சொல்றது சரிதாம்மா, ஆனா நான் அப்படி நினைக்கலம்மா. சொந்தத்துக்குள்ளார பேசியிருக்கிறாங்க, திடீர்னு அந்த தம்பி வந்து வேணாம் என்னன்னு சொல்லிச்சுன்னா அது பிரச்சனையா மாறிடுமா. இன்னைக்கு எல்லாம் ஒன்றும் பொண்ணுமா சந்தோஷமா இருக்கிற சொந்தங்க நாளைக்கு முட்டிக்குமா. அதுக்காக யோசிச்சேம்மா நானு. நீங்க சொல்றதும் ஒரு வகையில சரிதான்க்கோ. ஆனா நம்ம யாரையும் கட்டாயப்படுத்தி எதுவும் பண்ணி வைக்க முடியாது இல்லைங்களா? ம் ஆமாக்கா, சுமதி அக்கா சொல்றது கரெக்ட் தான்க்கோ. என்னமோமா அந்த தம்பி நல்ல மனசு, அந்த தம்பிக்கு அந்த மனசுக்கு ஏத்த மாதிரி நல்ல பொண்ணா அமையணும்மா அவருக்கு. எனக்கும் கொஞ்சம் டவுட்டாவே இருக்குக்கோ, அவன் யாரையும் நம்ம ஊர்ல ஏதோ ஒரு பொண்ணை பார்த்துட்டு இருக்கானோன்னு எனக்கு ஒரு டவுட்டா இருக்குங்கோ. ஐயோ என்ன நெட்டாச்சி சொல்லுற? ஏன் இழுவன், என் தம்பிக்கு இந்த ஊர்ல பொண்ணு கிடைக்காதா என்ன? இல்ல, கார்த்தி தம்பிக்கு நிறைய சொத்து இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். அதான் என் பொண்ணையே கட்டி குத்துடலாமான்னு பாக்குறேன். அட இழுவ, உனக்கெல்லாம் மண்டையில மூளை இருக்கா இல்லையா இழுவ? ஏன் நெட்டாச்சி இப்படி சொல்லுற? பின்ன என்ன இழுவ, என் தம்பிக்கு என்ன வயசாகுது, கண்மணிக்கு என்ன வயசாகுது? ஏன் பொண்ணு இப்ப அஞ்சாவது படிக்கிறா, இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துல பத்தாவது வந்துடுவா. பத்தாவது முடிச்ச உடனே உன் தம்பிக்கு நான் கட்டி கொடுத்துட்றேன். நீ எல்லாம் மனுஷ ஜென்மமானே எனக்கு தெரியல இழுவ. ஏண்டி அப்படி சொல்லுற? ஏன் உன் தம்பி ஒரு அஞ்சு வருஷம் காத்துக்குன்னு இருக்க மாட்டாரோ? ஐயோ கடவுளே, எப்படிக்கா இதை இந்த கேங்ல வச்சுட்டு மேய்க்கிறீங்க? அவ சும்மா விளையாட்டுக்குனாலும் சொல்றாமா, நீ அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காத வீடு. சாந்தி அக்கா சொல்லுமா வனிதா. நான் விளையாடலக்கோ, உண்மையாதான் சொல்றேன்க்கோ. கார்த்தி தம்பி ரொம்ப பெரிய இடம்க்கோ. என்னம்மா பேசுற வனிதா? அந்த தம்பிக்கு என்ன வயசாகுது, நம்ம கண்மணி பிள்ளைக்கு என்ன வயசாகுது? அது சின்ன குழந்தை, அது அதை போய் நீ ஒண்ணு ஒண்ணு சேர்த்து வச்சு பேசிக்கின்னு கம்முன்னு இருமா. இந்த அக்கா ரொம்ப உசாருதான். அவங்க பொண்ணுங்கள்ல எதனா ஒரு பொண்ணு அந்த கார்த்திக்கு கட்டி வச்சிடலான்னு பாக்குறாங்க போல. அதான் நம்ம பொண்ணுக்கு அமையிற நல்ல சம்பந்தத்தை இந்த அக்கா கெடுக்குறாங்க.
என்ன இழுவ மைண்ட் வாய்ஸோ? ம் அப்படிலாம் ஒன்னும் இல்ல நட்டாச்சி. ம் அது சரி அது சரி. சரிம்மா அமிர்தா, நான் கிளம்புறேன். அங்க பிள்ளைகளை தனியா விட்டுட்டு வந்தேம்மா. மதி, நான் கிளம்புறேம்மா, நீ உடம்பு பாத்துக்க. எதனானா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணு, நான் எதனா செஞ்சேன்னா எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போறேம்மா, சரியா? ஆ சரிங்கக்கா. அக்கா அப்படியே சுஜிதாவை கொஞ்சம் அனுப்பி விடுங்கக்கா. ஆ சரிம்மா சரிம்மா, சுஜிதாவை அனுப்பி விடுறேன். அவகிட்ட குழம்பெல்லாம் கொடுத்து விடுறேம்மா, சரியா? நீ எதுவும் மெனக்கெட்டுன்னு செஞ்சுட்டு இருக்காத. என்னாச்சு சுமதி அக்கா, உங்களுக்கு உடம்பு சரியில்லையா? ம் ஆமா அமிர்தா, நேத்தெல்லாம் கொஞ்சம் ரொம்ப இதுவானது, ரொம்ப டயர்டா இருக்கு, உடம்பெல்லாம் வலிக்குது. இப்போ அக்கா தான் மத்தியானம் கொஞ்சம் கஷாயம் வச்சு கொடுத்தாங்க, அது குடிச்சதுக்கு அப்புறத்துலேருந்து கொஞ்சம் பரவாயில்லன்னு இருக்குமா. சரிங்கக்கா சரிங்கக்கா, உடம்பு பார்த்துக்கோங்க பத்திரம்க்கா. சரிங்கக்கா, நானும் கிளம்புறேன், எனக்கும் நேரம் ஆகுது. கௌதமும் நேரம் கார்த்திக்கும் வந்துட்டு இருப்பாங்க, நான் போய் பார்க்குறேன்க்கா. இருமா அமிர்தா, நானும் வரேன். ஆ வாங்கக்கா போவோம். சரிம்மா சுமதி, வரேம்மா. அனிதா போயிட்டு வரேம்மா. ஆ சரிங்க அக்கா. ம் போமா அமிர்தா, போலாம். ஆ சரிங்கக்கா. சுமதி அக்கா. ஆ சொல்லு வனிதா. கேட்டிங்களா அக்கா சாந்தி அக்கா சொல்றதே? என்ன வனிதா? அவங்க ரெண்டு பொண்ணுல ஒரு பொண்ணு அந்த கார்த்திக்கு கட்டி வைக்கலான்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்க்கா. வாய மூடு வனிதா, அப்படிலாம் அந்த அக்கா நினைக்கவே மாட்டாங்க என்னைக்குமே. நீங்க இப்படியே நம்பிக்கிட்டு இருங்க, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அவங்க அப்படி பண்றாங்களா இல்லையான்னு பாருங்க. வனிதா, என்ன நடக்கணும்னு இருக்கோ அதான் வனிதா நடக்கும். ஆனா அந்த அக்காலாம் இந்த மாதிரிலாம் ஆசைப்பட மாட்டாங்க. அந்த அக்கா என்னைக்குமே எதுக்குமே பெருசா ஆசைப்பட்டதே கிடையாது. இந்த நாலு முடிக்கிட்ட போய் நான் சொன்னேன் பாரு, என்ன செருப்ப சாணியில முக்கி அடிச்சுக்கணும் பாத்துக்கோ. சரி நாலு முடி, நான் கிளம்புறேன். ஆ சரி வனிதா. ம் இவ கிட்ட போய் நான் சொன்னேன் பாரு, அம்மா பொண்ணு எப்படி கரை சேர்க்க போறோனே தெரியலையே. சரி, கார்த்திக் மாதிரி வேற யாராவது நம்ம ஊருக்குள்ள வராமலையா போயிடுவாங்க. எப்படியாவது கண்மணிக்கு பேசி முடிச்சிடணும். ஐயோ கடவுளே, இவ்வளவு மாதிரி ஒரு ஆளெல்லாம் ஊர்ல தேடி எடுத்தா கூட கிடைக்காது. சின்ன பிள்ளைக்கு போய் பேசுறா பாரு கல்யாணத்தை பத்தி. சரி, நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம். வீட்டுல ஏக்கச்சக்க வேலை இருக்கு. என்னாச்சு மாமா, அது ஏமா உம்முன்னு இருக்க? பின்ன என்ன தெரியுமா, இந்த கார்த்திக் மாமாவை என் கூடவே இருக்க சொல்லி தானே மாமா சொல்லிட்டு போனாங்க. இவங்க பாருங்க, என்னை விட்டுட்டு எங்கேயோ போயிட்டாங்க. நான் இவங்களை எவ்வளோ நேரம் தேடுறேன் தெரியுமா? இந்த ஊர் வேற எனக்கு தெரியாது, வெளியில எப்படி போறது, யாரை பார்க்கறது, எதுவுமே எனக்கு தெரியாது பெரியம்மா. சரி சரிம்மா, விடு விடு, வந்துருவாப்ல, இங்கதான் போயிருப்பான், வந்துருவான் வந்துருவான். அது எப்படி பெரியம்மா என்னை விட்டுட்டு வெளியில போக முடியும்? நான் அவங்க கூட தானே பெரியம்மா இருக்கணும். விடுமா விடுமா, அவன் கௌதம் கூட தான் வெளியில போயிருக்கணும். இன்னைக்கு மட்டும் வரட்டும் கார்த்தி மாமா, நாளையில இருந்து அவங்கள வெளியில விட மாட்டேன் நானு. அப்படியே அவங்க வெளியில போனாலும் என்னதான் கூட கூட்டிட்டு போகணும். இனிமே அவங்க தனியாவே வெளியில போக கூடாது.
அது எப்படிமா இருக்க முடியும்? அது ஆம்பளைங்களுக்கு ஆயிரம் வேலை இருக்குமா? எல்லா இடத்துக்கும் பொம்பளை பிள்ளைங்களை கூப்பிட்டு போக முடியுமா? என்னை கூப்பிட்டு போய் தான் ஆகணும் பெரியம்மா. நீங்க இதை பத்திலாம் பேசாதீங்க, உங்களுக்கு இந்த விஷயத்துக்கு சம்மந்தம் இல்லை. இல்லம்மா மது, நான் என்ன சொல்றேன்னா, இங்க பாருங்க பெரியம்மா, உங்களுக்கு வயசாயிடுச்சு. தேவையில்லாம அட்வைஸ் பண்றேன்ற பேர்ல எனக்கெல்லாம் நீங்க எதுவும் அறிவுரை சொல்ல வேணாம். வேணும்னா நீங்க வேணா ஒரு மூ ஒரு ஓரமா போய் ஒரு மூலையில உட்காருங்க. ம், பெருசா எனக்கு அட்வைஸ் பண்ண வந்துட்டாங்க. ஆம்பளைங்கன்னா வெளில போவாங்களா, பொம்பளைங்களை கூட்டிட்டு போக கூடாதான். என்ன அட்வைஸ் இதெல்லாம்? சே, இன்னைக்கு வரட்டும் கார்த்திக் மாமா. நாளைக்கு அவங்க வெளியில போனாலே என்னை கையோடு கூட்டிட்டு போனதான் ஆகணும்.
என்ன அத்தை, என்ன பண்றீங்க?
ஹாய் கார்த்திக் மாமா.
மது, மேல இருந்து கையை எடு மது ஃபர்ஸ்ட்.
ம், நான் எடுக்க மாட்டேன்.
மது, இப்ப எடுக்கிறியா இல்லையா?
மாட்டேன் மாமா, நான் எடுக்க மாட்டேன். நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் எடுக்க மாட்டேன். ஏயா கார்த்திக், ஏயா கோவப்படுற? கோவப்படாதயா, அவ இவ்வளவு நேரம் உனக்காக காத்துட்டு இருந்தாயா.
இல்ல அத்தை, இவ எப்பவுமே இப்படிதான் பிஹேவ் பண்றா. எனக்கு இந்த பிஹேவியர் சுத்தமா பிடிக்கல. மது, கார்த்திக் தான் சொல்றான்ல, அவனை விட்டு தூரமா நில்லுமா.
கௌதம் அண்ணா, நீங்களுமா?
மது, நான் சொன்னா கேப்பல்ல, விட்டுட்டு தூரமா நில்லு.
உங்களுக்காக தான் நான் இப்ப நான் தூரமா போறேன். ஆனா மாமா, நான் எப்பவுமே தூரமா இருப்பேன்னு மட்டும் நினைக்காதீங்க மாமா.
ஷட் அப் மது, என்ன பேசுறேன்னு புரிஞ்சு பேசு மது. இனிமே என் பக்கத்துல கூட வராத தயவு செஞ்சு. கார்த்திக் விடு, இதுக்கு மேல எதுவும் பேசாத, கம்முன்னு இரு. அம்மா, அம்மா,
ஆ சொல்லுப்பா கௌதம்.
என்னாச்சுமா, ஏன் அமைதியா இருக்கீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா கௌதம். சரி, நீங்க ரெண்டு பேரும் உட்காருங்க, நான் உங்க ரெண்டு பேருக்கு காஃபி எடுத்துட்டு வரேன்.
என்னம்மா என்ன ஆச்சு? நீங்க இப்படி இப்படி இருக்கிற ஆளே கிடையாதும்மா.
ஐயோ, பெரியம்மா பாக்குறத பார்த்தா நம்மளதான் போட்டு கொடுத்துருவாங்களோ.
மாமா, இவ தான் ஏதோ சொல்லியிருக்கா மாமா. இவ முழிக்கிறதுல இருந்தே தெரியுது மாமா.
கார்த்திக் மாமா, நான் எதுவும் சொல்லல. நான் சொல்லாமலே நீங்க எப்படி சொன்னேன்னு சொல்லுவீங்க? ச்சே, எல்லாத்துக்கும் நீங்க என்னையே குத்தம் கண்டுபிடிக்கிறீங்க மாமா.
சரி கார்த்திக், நீங்க விடுங்க, மறுபடியும் மறுபடியும் பிரச்சனையை பெருசாக்காதீங்க. அம்மா நீங்க போங்கம்மா, நீங்க போய் காஃபி எடுத்துட்டு வாங்கம்மா.
ம் சரிப்பா கௌதம்.
ச்சே, எவ்வளோ ரிலாக்ஸ் மைண்டோட வந்தேன் மாமா வீட்டுக்கு. என் மைண்ட் எல்லாமே இவ அப்செட் ஆகிட்டா மாமா. சரி விடு கார்த்திக், நீ எதையும் இங்க காமிச்சிக்காத. நீ எதனா ரியாக்ட் பண்ணினா அவ அதை கண்டுபிடிச்சிருவா. சொன்னா கேளு, நீ இங்க எதுவும் ரியாக்ட் பண்ணாத. ம் கரெக்ட் மாமா.
என்ன பேசிக்கிறாங்க ரெண்டு பேரும்? இவங்க ரெண்டு பேரும் ஏதோ திருட்டுத்தனம் பண்ற மாதிரியே தெரியுது நமக்கு. ம் கண்டுபிடிக்கிறேன் இருங்க. கௌதம் என்ன பண்றீங்க? என்ன இவரு நான் உள்ள வந்ததும் தெரியாத மாதிரி இருக்காரு. நான் குரல் கொடுத்தும் என்னன்னு கேட்காமலே இருக்காரு. என்ன அப்படி யோசிச்சுட்டு இருக்காரு? கௌதம், கௌதம். ம் இவர் பக்கத்துல போய் தான் எழுப்பணும் போல இருக்கு. கௌதம், கௌதம்.
ம் சொல்லு அமிர்தா, நீ எப்போ வந்த?
ம் நான் நேற்று நைட்டே இங்க வந்துட்டேங்க. என்னங்க கேள்வி? இவ்வளோ நேரமா நான் உங்களுக்கு குரல் கொடுத்துட்டே இருக்கேன், என்னன்னு கூட நீங்க கேட்கல. அப்படியே எதையோ பார்த்து பேய் அரைஞ்ச மாதிரி அப்படியே உட்காந்துட்டு இருக்கீங்க.
சாரிம்மா சாரிம்மா, நீ வந்ததை நான் கவனிக்கலம்மா.
சரி அதெல்லாம் விடுங்க. நீங்க ஏன் கௌதம் எப்படி இருக்கீங்க? என்ன ஆச்சு? எதுவும் ப்ராப்ளமா?
ப்ராப்ளம்லாம் எதுவும் இல்லைம்மா அமிர்தா. ஆனா வீட்டில் ஏதோ நடந்திருக்கு. அம்மா நான் வரும்போது, நானும் கார்த்திகா வரும்போது அம்மா டல்லா இருந்தாங்க. ஒருவேளை மது எதனா அம்மாவை பேசியிருப்பாளோன்னு எனக்கு டவுட்டா இருக்குமா.
டவுட் எல்லாம் இல்லைங்க, கண்டிப்பா மது அ- அத்தையே எதனா பேசிதான் இருப்பாளே. ஏன்னா அவ பேசக்கூடிய ஆளு தாங்க. அவ கொஞ்சம் ஹெட்வைட் ஜாஸ்தியானவ. அவ அவளை இங்க விட்டுட்டு போகும்போதே நான் நினைச்சேன் நமக்குள்ள எதனா ப்ராப்ளம் வரப்போகுதுன்ட்டு. அவ இப்ப அத்தையில இருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கா.
சரி விடு அமிர்தா, நீ எதுவும் அவகிட்ட எதுவும் கேட்டுக்காத. நீ கேட்டு எதுவும் பிரச்சனை பெருசாக்கிறாத, சரியா? இதெல்லாம் நான் கார்த்திக்கும் சொல்லிட்டு வந்தேன். என்ன ப்ராப்ளம் வந்தாலும் நான் பாத்துக்கிறேன். நான் அம்மா கிட்டயும் நான் பேசுறேன், சரியா?
சாரி கௌதம், என் வீட்டு ஆளுங்களால தானே பிரச்சனை வருது, சாரி.
என்ன அமிர்தா இப்படிலாம் பேசிட்டு இருக்க, சாரிலாம் கேட்கற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை அமிர்தா, நீ போய் நிம்மதியா படுத்து தூங்கு, சரியா? Good night.
ம் தேங்க்ஸ்ங்க.
இந்நேரம் ரவுடி என்ன பண்ணிட்டு இருப்பா? ம் ஒரே அவ ஞாபகமாவே இருக்கு. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்? ஃபோன் தான் பண்ணணும். அவ நம்பர் தான் இப்போ நம்ம கிட்ட இருக்கே, ஃபோனை பண்ணிடுவோம். ம் ஆனால் யாராவது ஃபோனை எடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? சரி பார்ப்போம்டா கார்த்திக், நமக்கு தெரியாததா, போடுவோம். யாராவது எடுத்தாங்கன்னா பார்த்துப்போம்.
ம் யாரடி இந்த நேரத்தில் ஃபோன் அடிக்கிறாங்க? ம் தெரிலடி அக்கா, தூங்கு. யாருன்னா அடிச்சா அடிச்சிட்டு போட்டோம். ஐயோ கடவுளே, தூங்க விட மாட்றாங்களே, யாரடி அது? எடுத்து பாருடி. ம் இன்னொரு வாட்டி அடிச்சா பார்த்துக்கலாம். எனக்கு தூக்க தூக்கமா வருதுடி அக்கா, தூங்கு.
என்ன பண்ற இந்த பக்கி? தூங்கிட்டாலோ? இத்தனை வாட்டி ஃபோன் பண்றேன் எடுக்கவே மாட்டேங்கிறா. இன்னொரு வாட்டி போடலாமா வேணாவா? ம் சரி ஓகே, இன்னும் ஒரு ஒரு வாட்டி லாஸ்ட் சான்ஸ் ட்ரை பண்ணி பார்ப்போம். எடுத்தா பார்ப்போம், இல்லைன்னா விட்டுருவோம். பாவம் தூங்கட்டும்.
ஏட்டி குரங்கு, அந்த போனை ஏடிடி ஒழுங்கு மரியாதையா. தூக்கத்தை சும்மா சும்மா கெடுத்துட்டே இருக்க. உன் பொண்ணாடி அடிச்சிட்டு இருக்கே. ஐயோ கடவுளே, யாரு தான் இந்த டைம்ல ஃபோன் பண்றாங்க? ச்சே. ம் இவ வேற பக்கத்துல படுத்துட்டு நொய்யி நொய்யின்னு கத்திக்கிட்டு கிடக்கா. ஹலோ ஹலோ, யாருங்க பேசுறது? யாருங்க இந்த டைம்ல கால் பண்ணிட்டே இருக்கீங்க? என்னங்க வேணும்? ஹலோ
ஹலோ, எனக்கு ரவுடி தான் வேணும். ரவுடி இருக்காங்களா?
ஐயோ நீங்களா? நீங்க எதுக்கு இந்த நேரத்துல கால் பண்றீங்க? அது சரி, உங்களுக்கு எப்படி என் நம்பர் கிடைச்சது?
ஏய் ரவுடி கூல் கூல், ஏன் நான் கால் பண்ணக்கூடாதா?
பண்ணக்கூடாதுன்னு சொல்லலைங்க, இந்த டைம்ல கால் பண்றது தப்புங்க. ஐயோ என் அக்கா வேற முழிச்சிட்டு இருக்கா, அவளும் பார்த்துட்டானாக்கா அவ்வளோதான்.
சரி சரிம்மா தாயே, நான் ஃபோனை வச்சிடுறேன், நீ பதட்டப்படாத.
சரி சரி பரவாயில்ல, பேசுங்க. சொல்லுங்க, உங்களுக்கு எப்படி என் நம்பர் கிடைச்சது?
உன் நம்பர் வாங்குறதா கஷ்டம், அதுக்கு எப்படியோ கிடைச்சது. அதை விட ரவுடி
சரி சொல்லுங்க என்ன?
ஒன்றும் இல்லை, சும்மா பேசணும்னு தோணுச்சு அதான் பண்ணேன்.
ம் அது சரி, உங்களுக்கு பேசுறதுக்கு ஒரு நேரம் காலம் இல்லையா? டைம் என்னன்னு பாத்தீங்களா? மணி பதினொன்றரை. சே, ஒரு வாட்டர் கூட எடுத்து வைக்க மாட்டாங்க ரூம்ல. இங்க எல்லாமே நம்மளே செஞ்சுக்கணும் போல. ஓ எனக்கு கடுப்பா இருக்கு, இங்க இருக்கவே பிடிக்கல. எல்லாம் இந்த கார்த்திக் மாமாவால வந்தது. ஹம், நாளைக்கு எப்படியாவது கார்த்திக் மாமாவை பேசி எப்படியாவது இந்த வீக்குள்ளார ஊருக்கு போயிடணும். எனக்கு இங்க இருக்கிறதே பிடிக்கவே இல்லை. இந்த அட்மாஸ்பியர் ஆச்சி. எங்கே தான் வச்சிருக்காங்க இந்த வாட்டர் பாட்டிலை?
என்ன ரவுடி எதுவும் பேசவே மாட்ற, அமைதியா இருக்க?
என்ன கார்த்திக் மாமா ரூம்ல இருந்து சவுண்ட் கேக்குது? மாமா யார்கிட்ட பேசிட்டு இருக்காங்க, அதுவும் இந்த அன் டைம்ல?
ம் ஒரே ரவுடி ஞாபகமாவே இருக்கு, அதான் ஃபோன் போட்டேன்.
ம் என்னன்னு நம்ம பார்த்தே ஆகணும்.
என்ன ரவுடி, நானே பேசிட்டு இருக்கேன், நீ எதுவும் பேசவே மாட்ற?
என்னது, யார்கிட்ட பேசுறாங்க மாமா? யாருன்னு தெரியலையே, பொண்ணா பையனா? ம் இந்த அன் டைம்ல ஃபோன் பண்ணிட்டு பேச பேசுனா நான் என்னன்னு பேசுறது? எனக்கு எதுவும் பேச தோணல, தூக்கம் தான் வருது.
<laughs> சரி சரி rowdy, sorry sorry sorry, அன்டைம்ல உன்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். I am really sorry.
ம் ஒன்றும் சாரிலாம் சொல்ல வேண்டாம். சரி சரி, நீங்கள் போய் தூங்குங்க. இங்கே என் அக்கா எழுந்துச்சுட்டா அவ்வளோதான் எனக்கு.
ஓகே ஓகே ரவுடி, சரி போய் தூங்கு, குட் நைட். ஆ ரவுடி ஒரு நிமிஷம்.
ம் சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க, என்ன?
எம்மா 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 ஒன்றும் இல்லைம்மா. நீ காலையில் எத்தனை மணிக்குமா ஸ்கூலுக்கு போவ?
ம் அது எதுக்கு உங்களுக்கு?
ப்ளீஸ் ப்ளீஸ் சொல்லு ரவுடி, ப்ளீஸ் ப்ளீஸ்.
அதெல்லாம் சொல்ல முடியாது, போய் தூங்குங்க. Bye bye bye, good night.
ஏய் ரவுடி ரவுடி, ஆ வச்சுட்டா. ஐயோ ஐயோ, சரி இரு ரவுடி, காலையில் வந்து உன்னை பார்த்துக்கிறேன்.
ம் மாமா யார்கிட்டயோ பேசுகிறாங்க, ஆனால் யாருன்னு எனக்கு தெரியல. நான் கண்டுபிடிக்கிறேன் மாமா. ஓ, இதுக்காக தான் நீங்கள் என்ன அவாய்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா? நாளைக்கு இருக்கு மாமா உங்களுக்கு. நீங்கள் இப்போ பேசுனது யாருன்னு என்கிட்ட நீங்கள் சொல்லணும். நாளைக்கு சொல்ல வைக்கிறேன் மாமா.
கண்களறியா காற்றை போலே கனவில் என்னை தழுவியதென்ன, பாதிரவில் தூக்கத்தை கலைக்கும் பூவே உந்தன் முகவரி என்ன, மெது மெதுவாய் முகம் காட்டும் பௌர்ணமியே ஒளியாதே, பெயரை கூட சொல்லாமல் என் உயிரை பிழியாதே, நினைவோடு தந்தது எல்லாம் நிஜமாக தருவாயா. ம் நாளைக்கு வந்து பார்க்குறேன் ரவுடி உன்னை.